சின்னாம்பாளையம் பொன் சென்ற பொன்னுசாமியை அன்புடன் அழைக்கிறோம். நீங்க சிங்கத்தை சினிமாவில பார்த்துருக்கீங்க, ஜூல பார்த்துருக்கீங்க, மேடையில கர்ஜித்து பார்க்குறீங்களா? இப்ப பார்ப்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கற்போம் கற்பிப்போம் என்ற உயரிய சிந்தனையை மையமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் நமது குருவின் குரு குருகுல ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் 13வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் தலைமையேற்று நம்மளை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானை வணங்கி, இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் விண்ணுலகத்திலிருந்து நம்மளை எல்லாம் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் ஜோதிட சாம்ராட் கும்பகோணத்தார் ஐயா எஸ் அருணாச்சலம் ஐயா அவர்களை வணங்கி, எந்த பலன் உரைத்தாலும் ஜோதிட சுருதி இல்லாமல் துணை விதிகள் இல்லாமல் கூறமாட்டேன் என்ற கொள்கையோடு இயங்கிக் கொண்டிருக்கும் நமது குருநாதர் SP Somasundaram அன்னார் அவர்களை வணங்கி, இந்த ஜோதிட மேடையில் வீற்றிருக்கும் குருமார்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை ஆற்ற விரும்புகிறேன். நான் இங்கே பேச வைத்திருக்கும் தலைப்பு வெளிநாடு யோகம் யார் படிப்பதற்காகவும் உத்தியோகம் பார்ப்பதற்காகவும் ஒரு சிலர் தொழில் செய்வதற்காகவும் ஒரு சிலர் வியாபாரம் சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்வது தொடர்பாகவும் போறாங்க. அது ஒரு மற்றொரு ரகம். இவர்கள் மாத கணக்கில் வருஷ கணக்கில் தங்கி இருப்பாங்க. இவங்களுக்கு அவசியம் வெளிநாடு யோகம் தேவைப்படும். அப்ப அந்த வெளிநாடு யோகத்தை பத்தி நமது சித்தர்கள் எழுதிய மூல நூல்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறது பார்ப்போம். முதல் பாடலாக நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற நூல்ல 50வது பாடல். நீர் நிறை கடக மீனம் நின்ற பின் மகரம் தன்னில் சீர் பெற கிரகம் நிற்க ஜெகத்தினில் உதித்தோரெல்லாம் ஊர் விட்டு கடல் கடந்து உருபொருள் ஈட்டி வாழும் பேர் பெரும் குடிகள் என்றால் பிசகில்லை பலனும் தானே. அதாவது நீர் ராசியான கடகம் மீனம் மகரத்துல சீர்பெற கிரகம் நிற்கணும், பலமா கிரகம் நின்று திசை நடந்ததுன்னா கண்டிப்பா அவங்க வெளிநாடு போவாங்கிறது ஒரு பாடல் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து. ரெண்டாவது பாடல் புலிப்பாணி 300 அப்படிங்கிற ஜோதில 66வது பாடல். பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க சீரப்பா ஜென்மனுமே ஊரை விட்டு சிவசிவா சிலகாலம் தேசம் செல்வான். கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்க கொற்றவனே குமரனும் தான் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வான். விளம்பினேன் புலிப்பாணி விளம்பக்காளின்னு பாடல். அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இவங்க பலமா இருக்கணும். சர உபயத்துல அமர்ந்திருந்து திசை வந்துட்டா அவங்க கண்டிப்பா வெளிநாடு போவாங்கிற கருத்து. இது ரெண்டாவது கருத்து. அடுத்தது மூணாவது பாடலா அதே ஜோதிடம் புலிப்பாணி ஜோதிடம் 300 நூல்ல 67வது பாடல். பாரப்பா ஈராரோன் இரு நான்கோனும் பகருகின்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை சீரே நீ சந்திரனும் கண்ணுற்றாலும் சிலகாலம் தங்கியிருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன்பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி அறந்தெற்றினே. அதாவது 12ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி செவ்வாய் கூடி எங்கிருந்தாலும் அவங்க வெளிநாடு போவாங்க அப்படின்னு பாடலோடைய கருத்து. இப்ப 3 கருத்து முடிஞ்சிருச்சு. இப்ப நாலாவது பாடல் ஜாதக பாரிசாதம் என்ற நூலில் மின்னிய கதிரோன் செவ்வாய் மதியுடன் விரும்பி பார்க்க அந்நிய தேச வாழ்வு அறிவில் நல் உத்தரவாதி. அதாவது சூரியன் செவ்வாய் சந்திரன் தொடர்பு வந்ததுன்னா அவங்க வந்து அந்நிய தேச வாழ்வுன்னு சொல்லி பாடல். அடுத்தது அஞ்சாவது பாடலா நவீன ஜோதிட சிந்தாமணி நூல்ல உற்றதோர் சயனம் தன்னில் உச்சமாய் கிரகம் நிற்க பற்றியே மந்தன் அங்கே பலப்பட லக்கணத்தோனும் சுற்றியே அப்பீடத்தை சூழ்ந்திட உதித்தோரெல்லாம் வற்றிய குலத்து கொக்காய் சுற்றி பிறநாடு வாழ்வார் அப்படிங்கிற கருத்து. அதாவது 12ஆம் இடத்துல உச்ச கிரகம் இருக்கணும், 12ல சனி பகவான் பலமா இருக்கணும், லக்னாதிபதியும் 12ல இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா வெளிநாடு. இப்ப இதுலயே 5 கருத்து ஆயிருது. அடுத்தது வந்து இந்த 5 பாடல்ல ஏதாச்சும் 2 பாடல் ஒத்து வந்தாவே வெளிநாடு யோகம் உண்டு. மேலும் இந்த ஜோதிட சுருதிகளுக்கு வலு சேர்க்கும் விதமா சில ஒரு ஆதிபத்திய பலன்களை பார்ப்போம், ஆதிபத்திய விதிகளை பார்ப்போம். இப்போ ஜோதிட காரணிகள்னு வரும்போது சரராசி எடுத்துக்கிட்டோம்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு அதை குறிக்குது சரராசி. அடுத்து வெளிநாடு ஸ்தானங்கள் எடுத்தோம்னா 9ஆம் இடம், 12ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தை வெளிநாடு ஸ்தானங்கள் குறிக்குது. வெளிநாடு கிரகங்கள் எடுத்துட்டோம்னா குரு பகவான், ராகு பகவான் எடுத்துக்கலாம். அப்ப இதை விதியா மாத்தி சொல்லும்போது ஒருவர் ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர் மூவர் நால்வரும் சரமா அமைஞ்சிட்டாலே அவர்கள் வந்து வெளிநாடு செல்லக்கூடிய தகுதி பெற்றவர் ஆயிடுறார். அடுத்தது ஒரு 2ஆம் அதிபதியோட பாக்கியாதிபதியும் 12ஆம் அதிபதியும் தொடர்பு பட்டா அவங்க கல்விக்காக, உயர்நிலை கல்விக்காக வெளிநாடு போய் புகழ்பெற்ற கல்வி நிறுவனத்துல படிப்பாங்க.
அடுத்தது 10ஆம் அதிபதி 9இல் அமர்ந்து 9ஆம் இடம் சரராசியா இருந்தாலும் 9ஆம் அதிபதி சரத்துல இருந்தாலும் கண்டிப்பா வெளிநாடு உத்தியோகம் அமையும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் சரத்தில் நின்னுதுன்னா 10 பலம் பெற்றால் கண்டிப்பா வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடிய யோகம் வந்துடும். அடுத்தது ஒருவரின் லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி, பாக்கியாதிபதி, 12ஆம் அதிபதி கூடியோ தனித்தனியாவோ தனுசு மீனத்துல நின்னது திசை நடந்ததுன்னா கண்டிப்பா வெளிநாடு யோகம் வந்துடும். ஏன் தனுசு மீனம்னா காலபுருஷ லக்னத்திற்கு பாக்கியாதிபதி 12ஆம் இடம் 9ஆம் இடமா வருது. அப்ப தனுசு மீனத்துல பாக்கியாதிபதி, 12ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதி ஏதாச்சும் ஒண்ணு நின்று கிரகம் திசை நடந்தாலும் வெளிநாடு போகக்கூடிய யோகம் வந்துடும். அடுத்தது இப்ப இந்த சர லக்னம் சரராசியில் பிறந்தவங்களா இருந்தா கண்டிப்பா 10ஆம் இடம் சரமாகவே வந்துடும். அதனால அவங்க தொழிலுக்காக வெளிநாடு சொல்லக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமா வந்துடும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடம் 12ஆம் இடம் சுபம் பலம் பெற்று அந்த இடங்கள்ல பாக்கியாதிபதியோ அல்லது 10ஆம் அதிபதியோ நின்று அல்லது இருவர் சேர்ந்து நின்று திசை நடத்தினாலும் அவங்க வேலை மற்றும் தொழிலுக்காக வெளிநாடு போகலாம். அடுத்தது 8ஆம் அதிபதியா பார்த்துக்கிட்டீங்கன்னா 12ஆம் அதிபதி 4ல பலம் பெற்று அமர்ந்து 4 1 சரத்தில் இருந்தாலும் 4 9 12ஆம் அதிபதிகள் தொடர்பு பெற்று சரத்தில் இருந்தாலும் வெளிநாடு குடியுரிமை பெற்று வெளிநாடு வாழ் இந்தியர்களாகவே மாறுறாங்க. அதனால இந்த இத்தனை விதிகள் ஜோதிட சுருதிகளையும் விதிகளையும் மெய்ப்பிக்கும் விதமா ஒரு உதாரண ஜாதகத்தை இங்க பார்ப்போம். ஒரு ஆண் ஜாதகம், பிறந்த தேதி 3/9/1990, 4:20 AM. அதாவது வந்து போர்டில் இருக்கு. அதாவது வந்து ஜாதகர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கடந்த 15 வருஷமா வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருக்காரு. லேக்ஸ் கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. அதிகப்படியான சொத்து சேர்த்து உள்ளூர்ல 2 காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டுருக்காரு. ஒரு கோடீஸ்வரர் ரேஞ்சில் வந்துட்டாரு. அந்த அளவுக்கு வந்து வெளிநாடு போய் உத்தியோகம் பார்த்து யோகத்தை சம்பாதிச்சக்கூடிய ஜாதகம். கடக லக்னம், லக்னத்துல குரு பகவான், கேது பகவான். அதே மாதிரி சுருக்கமா சொல்றேன், 7ஆம் இடத்துல சந்திரன் ராகு. இங்க வந்து லக்னாதிபதி சந்திரன் திருவோணம் 4ஆம் பாதத்துல இருக்காரு, அம்சத்துல வந்து ஆட்சியா இருக்காரு. அப்போ பாடல் சொல்லபடி பாத்தீங்கன்னா நீர் நிறை கடக மீனம். அப்ப கடகத்திலையும் மகரத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், உச்சம் பெற்ற குரு பகவான் பிளஸ் லக்னாதிபதியும் வந்து மகரத்துல வலுவா இருக்காரு. அப்ப அதுல நின்று இப்ப இவர் ராகு திசை நடக்கும்போது வெளிநாடு போயிட்டாரு. இப்ப குரு திசை ஓடிட்டு இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ரெண்டாவது பாடல், பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சரம் உபயம் அமர்ந்து நிற்க. இப்ப குரு பகவான் சரத்துல உச்சமா இருக்காரு, சனி பகவான் உபயத்தில் இருக்காரு. ராகுகேது பாம்பு வந்து சரத்துலையும் ரெண்டுலையும் வந்து சரத்துல தான் இருக்காரு. அப்போ அந்த திசாபுத்தி நடக்கும்போது பெரிய அளவுக்கு வந்து வெளிநாடு யோகத்தை வந்து கொடுத்துருக்கு. அதனால இப்போ இதே மாதிரி ஜாதக அமைப்பு பிரகாரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தது வந்து இன்னொரு ஜாதகம், ஒரு மிதுன லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி வந்து 4ஆம் இடத்துல வந்து ராசி வந்து கடகம், கடகத்துல வந்து சந்திரன் ராகு, கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் சனி பகவான், 12ஆம் 7ஆம் இடத்துல தனுசுல வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி சுக்கிரன், அடுத்தது வந்து மகரத்துல அதாவது லக்னத்துக்கு 8ல சூரியன் செவ்வாய் புதன் கேது. இப்ப இது பிரகாரம் பார்த்துக்கிட்டாலும் நீர் நிறை கடகம் மீனம் நின்ற பின் மகரம் தண்ணீர் அப்படி பார்த்தீங்கன்னா இவர் கடகராசியில பிறந்திருக்காரு. ராசியிலே ராசி ஆட்சி பெற்றிருக்கு. மகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி புதன் வந்து பலமா இருக்கிறார், அம்சத்துல ஆட்சியா இருக்கார். அப்ப வந்து அது இல்லாம செவ்வாய் வந்து பலமா மகரத்திலையும் பலம் பெற்று இருக்காரு. அப்ப வந்து நீர் ராசியான கடகம் மகரத்துல வந்து பலம் பெற்ற கிரகம் நின்று திசை நடக்குது. அப்புறம் அதனால வந்து இவர் வெளிநாட்டுல வந்து தொழில் பண்றாரு. இவருக்கு 10ஆம் அதிபதி 4 இருக்கிறதுனால வாகன தொழில், வெளிநாட்டுல தொழில் செஞ்சு கோடிகளை சம்பாதிச்சிருக்காரு. அதே மாதிரி ரெண்டாவது பாடலாக வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு சனி பாம்பு சர உபயம் அமர்ந்து நிற்க அப்படிங்கிற பாத்தீங்கன்னா இவருக்கு மிதுன லக்னத்துக்கு உபயத்துல குரு பகவான் சனி பகவான், ராகு கேது வந்து கடகத்துல ராகு இருக்காரு, கேது வந்து மகரத்துல இருக்காரு. கேது திசையிலேயே வந்து இவர் பிறந்தது வந்து சனி திசை, புதன் திசை முடிஞ்சு கேது திசையில வெளிநாட்டுல மிகப்பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறார். அடுத்து வந்து மின்னிய கதிரோன் செவ்வாய் மதியுடன் விரும்பி பார்க்க அப்படின்னா சூரியன் செவ்வாய் சந்திரன். அப்ப மகரத்துல வந்து 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கு, சந்திரன் வந்து கடகத்துல இருந்து பாக்குறாரு. அப்ப அந்த விதியும் ஒத்து வருது. அடுத்தது வந்து இப்ப பாத்தீங்கன்னா தனுசுல வந்து கிரகம் இப்ப கேது திசை முடிஞ்சு இப்ப சுக்கிர திசை ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வெளிநாட்டுல தொழில் தொடர்ச்சியா போயிட்டு தான் இருக்குது. 12ஆம் அதிபதி தனுசுல நின்று திசை நடத்துறாரு. அப்ப காலபுருஷ லக்னத்துக்கு 9ஆம் இடம் தனுசுல நின்று திசை நடத்துறனாலையும் அது ஒரு வெளிநாடு யோகத்தை வந்து கொடுத்துருக்கு. அதே வந்து இப்ப இந்த ராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரப்பா ஈராரோன் இரு நான்கோன் பகருகின்ற செவ்வாய் மூவர் சேர்ந்து இருக்கிற பாடல் 12 8 செவ்வாய். அப்படி பார்த்தோம்னா ராசிக்கு வந்து 12ஆம் அதிபதி புதன் செவ்வாய் பகவான் இருக்காரு. அஷ்டமாதிபதி சனி பகவான் பரிவர்த்தனை மூலியமா புதன் சனி பரிவர்த்தனை அது மூலியமா தொடர்பு வருது. அப்ப அந்த விதியும் ஒத்து போகுது. அதனால இந்த வெளிநாடு யோகம் இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து அவங்க வந்து வெளிநாடு யோகம் சுருதி பிரகாரம் வந்து ஜாதகம் அமைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா வெளிநாடு போனா வெற்றி தான். அதனால வந்து இந்த வெளிநாடு யோகத்தை பயன்படுத்தி நம்ம சரியா சொன்னோம்னா சிறப்பான இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.